புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.
புதிது நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு வணக்கங்கள். நாங்கள் வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் மீண்டும் சந்தித்திருக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று சஜித் பிரேமதாச பற்றிய அவர்களின் பலம், பலகீனம், அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் பற்றியெல்லாம் நாங்கள் விரிவாக ஆராய்ந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் மற்றொரு பிரதான வேட்பாளரான அனுர குமார திசாநாயக்க பற்றி பார்க்க போகின்றோம். அனுர குமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியில் திசைகாட்டி சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அனுர குமார திசாநாயக்க ஜேவிபியை பின்புலமாக கொண்டவர், அதன் உறுப்பினர் என்பதெல்லாம் நாம் அறிந்த விடயங்கள். ஜேவிபியை பொறுத்தவரையில் அது ஒரு ஆயுத அமைப்பாக இருந்தது. இப்போது அவர்கள் முற்றுமுழுதாக ஜனநாயக நீரோட்டத்தில் கலந்து விட்டார்கள். அவர்கள் ஆயுத அமைப்பாக இருந்த போதிலும் அந்த காலத்திலேயே தங்களுடைய உறுப்பினர்களுக்கு அரசியலையும் அவர்கள் அறிவுபூர்வமாக கற்றுக் கொடுத்திருந்தார்கள். அதனால்தான் ஜேவிபியினர் அரசியல் பேசும்போது அது சாதாரண மக்களிலிருந்து அறிவார்ந்த மக்கள் வரை ஒரு கவர்ச்சியாக மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கும் என்கின்ற ஒரு உண்மை இருக்கிறது. ஜேவிபியின் அதே போன்று தேசிய மக்கள் சக்தியின் கூட்டங்களுக்கு பெருவாரியாக மக்கள் திரள்வதும் அந்த கூட்டத்தை பார்ப்பதற்கு செல்வதும் அந்த அவர்களிடம் இருக்கின்ற அரசியல் கவர்ச்சியே காரணமாகும். உண்மையாகவே அரசியலை மூன்று விதமாக அணுகுகின்றார்கள். ஒன்று, அதை அறிவார்ந்த ரீதியாக அணுகுகின்றார்கள். இரண்டாவது, உணர்வு பூர்வமாக அணுகுகின்றார்கள். மற்றொரு அரசியல் அணுகுமுறைதான் இந்த கவர்ச்சி ரீதியான அணுகுமுறை. நாங்கள் இந்த கவர்ச்சி ரீதியான அரசியல் அணுகுமுறைக்கு தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டில் உள்ள அரசியலை நாங்கள் குறிப்பிடலாம். தென்னிந்தியாவில் அநேகமாக சினிமா கவர்ச்சியை வைத்தே, அதை முதலீடாக வைத்து அரசியலுக்கு சினிமா நடிகர்கள் வந்து பின்னாளில் முதலமைச்சராக ஆகுவதெல்லாம் நாங்கள் நீண்ட காலமாக கண்டு வருகிறோம். அதுபோன்ற ஒரு கவர்ச்சி அரசியல் தான் ஜேவிபியினர் அல்லது தேசிய மக்கள் சக்தியினர் இப்போது செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பெரும்பாலும் ஜேவிபியினர் ஆரம்ப காலத்திலிருந்து அரசியல் ரீதியாக அந்த உறுப்பினர்கள் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் என்பதாலும் அவர்கள் பேச்சு திறமை உள்ளவர்களாக அநேகமாக இருக்கின்றனர். அதே போன்று இம்முறை பல லட்சம் இளம் வாக்காளர்கள் புதிதாக வாக்காளர்களாக இணைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த ஜேவிபியினரின் இந்த கவர்ச்சி அரசியல் ஒரு ஈர்ப்பை கொடுத்திருக்கிறது என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. மட்டுமன்றி அவர்கள் பேசுகின்ற இந்த சோசலிச சித்தாந்தம் எல்லா மக்களுக்கும் பிடித்த ஒரு சித்தாந்தமாக இருக்கிறது. அந்த சோசலிச சித்தாந்தம் என்பது உலகளவில் ஒரு தோல்வியுற்ற ஒரு சித்தாந்தமாக இப்போது பார்க்கப்பட்டாலும் கூட அதை பேசுவதற்கும் சொல்வதற்கும் ஒரு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பிடித்த ஒரு சித்தாந்தமாக அது இன்னும் இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் எங்களுடைய கண்முன்னே ஒரு அநியாயம் நடக்கும் போது அதை தட்டி கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை எல்லோருக்கும் இருக்கிறது. எனக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிறது. சாதாரணமாக எல்லோருடைய அடிமனதிலும் நம் முன்னால் ஒரு அநியாயம் நடக்கும் போது அதை தட்டி கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை நமக்கு இருக்கிறது. ஆனால் நம்மில் அதிகமானோர் அதை செய்வதில்லை. உள்மனதில் அவ்வாறு இருந்தாலும் கூட நமக்கேன் வீண்பம்பு என்று நாம் அதை கடந்து செல்வதே கணிசமானோரின் வழக்கமாக இருக்கிறது. ஆனாலும் கூட நம்மால் முடியாததை இன்னும் ஒருவர் செய்யும் போது நாம் அதை கொண்டாடுகின்றோம், சிலாகிக்கின்றோம். உதாரணமாக ஒரு அநியாயத்துக்கு எதிராக ஒரு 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 திரைப்படத்தை பார்க்கின்றோம். ஒரு வில்லனுக்கு, ஒரு கொடூரமானவனுக்கு, ஒரு அநியாயம் புரிகின்றவனுக்கு எதிராக ஒரு அந்த படத்தில் வரும் கதாநாயகன் அடிக்கும் போது அல்லது அவரை தண்டிக்கும் போது நாம் உள்ளூர மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏன்? என்னால் செய்ய முடியாததை இன்னும் ஒருவர் செய்யும் போது நாம் உளரீதியாக சிலாகித்து சந்தோஷம் அடைந்து அந்த நபரை நாங்கள் கொண்டாடத் தொடங்குகின்றோம். உண்மையாகவே ஜேவிபியினரை நாங்கள் கொண்டாட தொடங்குவதற்கு, நாங்கள் என்பது வந்துட்டு எங்களில் உள்ள ஒரு தொகை வாக்காளர்கள் கொண்டாடுவதற்கும் அவர்கள் நோக்கி நகர்வதற்கும் இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. இந்த நாட்டில் ஊழல் இல்லாமல் போக வேண்டும், இந்த நாட்டில் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும். நாங்கள் இந்த நாட்டில் வந்து ஏழைகள் அல்லது மேல் வர்க்கம், உயர் வர்க்கம், தாழ்ந்த வர்க்கம் என்று இருக்கக்கூடாது என்று எல்லோருக்கும் விருப்பம் இருக்கிறது. அதை ஜேவிபி பேசும்போது அல்லது தேசிய மக்கள் சக்தி பேசும்போது நாங்கள் அதன் பால் ஈர்க்கப்படுகின்றோம். ஆனாலும் கூட ஜேவிபியினர் பேசுகின்ற இந்த சோசலிச சித்தாந்தமானது உலகளவில் தோல்வியுற்ற ஒரு சித்தாந்தமாக கருதப்படுகிறது. அந்த சித்தாந்தத்தை பேசிக்கொண்டு அவர்கள் எவ்வாறு ஒரு ஆட்சியை உலகளவில் தோல்வியுற்ற ஒரு சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு எவ்வாறு அதனூடாக ஒரு ஆட்சியை நடத்தப் போகின்றார்கள் என்கின்ற கேள்வியெல்லாம் ஒரு பக்கமாக எழுந்த வண்ணம் தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஜேவிபியினரை இப்போது ஜேவிபியின் பக்கம் அதிகமாக கூட்டம் கூடுகிறது. அனுரகுமார திசாநாயக்க அடுத்த முறை ஜனாதிபதியாகவும் வந்து விடுவார் என்கின்ற பேச்சுகளும் ஒரு தரப்பினரிடம் இருக்கிறது. அது உண்மையில் என்னவென்றால் அந்த ஜேவிபி மீதான கவர்ச்சி, அவர்களுடைய சொல்லாடல், மொழி, அவர்கள் பேசுகின்ற சித்தாந்தம், நான் முன்பு சொன்னது போல் நம்மால் செய்ய முடியாததை, பேச முடியாததை, அல்லது நாம் செய்ய வேண்டும், அல்லது இப்படி ஒருவர் செய்து விட மாட்டாரா என்று நாங்கள் எண்ணுகின்ற ஒருவராக ஜேவிபி இருக்கும்போதோ அதன்பால் மக்கள் நகரத் தொடங்குகின்றார்கள். ஆனாலும் கூட ஜேவிபி பேசுவதை, ஜேவிபி செய்வோம் என்று சொல்வதை அவர்கள் உதாரணமாக ஆட்சிக்கு வந்தால் அவர்களால் செய்ய முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே போன்று அனுர குமார திசாநாயக்க அல்லது தேசிய மக்கள் சக்தி சீனாவின் பின்னணியை கொண்ட ஒரு கட்சி, அவர்களின் பின்னால் சீனா இருக்கின்றது. இந்த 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 சர்வதேச இந்த அரசியலை நாங்கள் பார்க்கும்போது இப்போது ஒவ்வொரு கட்சியின் பின்னாலும் ஒவ்வொரு வேட்பாளரின் பின்னாலும் ஒவ்வொரு நாடும் பின்னணியில் உள்ளதாக பேசிக்கொள்கிறார்கள். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியின் பின்னால் சீனா இருப்பதாக சொல்லிக் கொள்கின்றார்கள். அது முஸ்லிம்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. உதாரணமாக சீனாவில் முஸ்லிம்கள் மிகவும் நெருக்குவாரத்துக்குள்ளாகுவதாக ஒரு கதை இருக்கிறது. உண்மையும் அதுதான். சீனாவில் முஸ்லிம்கள் தங்களுடைய மத சுதந்திரத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே சீனா பின்னணியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானால் அவர் முஸ்லிம் மக்களை சீனா எவ்வாறு நடத்துகின்றதோ அதுபோன்றே நடத்துவார் என்கின்ற விமர்சனமும் குற்றச்சாட்டும் ஒரு ஐயமும் அவர் மீது வைக்கப்படுகிறது. அது அனுரகுமார திசாநாயக்கவே அவருடைய தேர்தல் மேடைகளில் பல தடவை சொல்லி இருக்கின்றார். நான் ஆட்சிக்கு வந்தால் தாடி வைக்க விடமாட்டேன் என்று கூறுகிறார்கள். ஆனால் பாருங்கள், நானே தாடி வைத்திருக்கிறேன் என்று அவர் கூறுகின்றார். அவர் தாடி வைத்திருப்பது என்பது அது அவருடைய விருப்பு அல்லது அவரை அழகுபடுத்துகின்ற ஒரு விடயம் சார்ந்ததாக இருக்கின்றது. ஆனால் முஸ்லிம்கள் தாடி வைப்பதை அவர்களுடைய மத கலாசாரத்தின் அல்லது மத ஒரு கடமையின் ஒரு அங்கமாக பார்க்கின்றார்கள். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்கள் தாடி வைப்பதற்கு விடமாட்டார்கள் என்று சொல்வதும் அனுரகுமார தாடி வைத்திருப்பதும் ஒன்றல்ல. அனுரகுமார தாடி வைத்திருப்பது மதம் சார்ந்த விடயம் அல்ல. ஆனால் முஸ்லிம்கள் மதம் சார்ந்த விடயமாகவே தாடி வைப்பதை அது ஒரு சுன்னத், ஒரு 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 நபி வழியாக அவர்கள் பார்க்கின்றார்கள். எனவே அதை தடை செய்வது என்பது அவர்களுடைய மத சுதந்திரத்தில் கையடிப்பது போன்ற ஒரு விடயமாகவே கருதப்படும். முஸ்லிம்களில் கணிசமானோரிடத்தில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வெற்றி பெற்றால் முஸ்லிம்களின் மத சுதந்திரத்திற்கு இடமளிக்கப்பட மாட்டாது அல்லது இடம் அளிப்பதில் பல்வேறு தடங்கல்கள் ஏற்படுத்தப்படும் என்கின்ற ஒரு அச்சநிலை தோன்றியிருக்கிறது. அதை பல்வேறு தடவைகள் அனுரகுமார திசாநாயக்க அதை அப்படி அல்ல அப்படி அல்ல என்று சொன்னாலும் கூட அது உள்ளூர முஸ்லிம்கள் மனதில் இருக்கின்றது. அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவின் பின்னால் ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த புத்திஜீவித்தனமான குழு ஒன்று இல்லை என்கின்ற பேச்சு இருந்தாலும் கூட அந்த இடத்தை ரணில் விக்ரமசிங்கவே தனி மனிதனாக நிரப்பிவிடக்கூடிய அறிவு அவருக்கு இருக்கிறது. அதே போன்று சஜித் பிரேமதாசாவின் பின்னால் ஒரு நிபுணர் குழு, ஒரு புத்திஜீவித்தனமான குழு ஒன்று இருக்கிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவின் பின்னால் அவ்வாறான ஒரு குழு இருப்பதாக இன்னும் காண்பிக்கப்படவில்லை, அல்லது அது மக்களிடம் இவ்வாறு ஒரு குழு இருக்கிறது என்கின்ற விடயம் சென்றடையவில்லை. அவர்கள் பேசுகின்ற தத்துவார்த்தமான விடயங்களை அவர்கள் எவ்வாறு செயற்படுத்த போகின்றார்கள் என்பதை நடைமுறை சாத்தியமானதாக காட்டுவதற்கு, பேசுவதற்கு அவர்களின் அணியில் எவரும் இல்லை. உதாரணமாக இப்போது சஜித் பிரேமதாச அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நான் என்னென்ன பொருளாதார விடயங்களை எல்லாம் செய்வேன், பொருளாதாரத்தில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் செய்வேன் என்று அவர் சொல்கிறார். அடுத்த கட்டமாக ஹர்ஷ டி சில்வா மக்கள் முன் தோன்றி நாங்கள் சொல்வதை இவ்வாறு இவ்வாறு தான் செய்ய போகின்றோம் என்று அவர் மக்களுக்கு விளக்கம் கொடுக்கின்றார். ஆனால் ஜேவிபி சொல்லுகின்ற இந்த பொருளாதார அவர்களுடைய அபிவிருத்தி அல்லது அவர்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தப் போவதாக சொல்லுகின்ற விடயங்களை எவ்வாறு அவர்கள் செய்ய போகின்றார்கள் என்பதை மக்களுக்கு அவர்கள் தரப்பிலிருந்து இன்னும் விளங்கப்படுத்தவில்லை என்பது ஒரு குறைபாடாகவே தெரிகிறது. அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 3% சற்றே அதிகமான தொகையில் அவர் வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் இந்த முறை அதைவிடவும் பன்மடங்கு வாக்குகளை அவர் பெறுவார் என்கின்ற ஒரு பேச்சு பரவலாக இருக்கின்றது. அதை மறுக்க முடியாது. ஏனென்றால் இந்த நாட்டில் கடந்த காலங்களில் ஆட்சி செய்த கட்சிகள் மீதான மக்களுக்கு ஏற்பட்டுள்ள வெறுப்பு, அதே போன்று அறகலைய மக்கள் போராட்டத்தின் பின்னர் மக்களின் சிந்தனையில் ஏற்பட்ட மாற்றங்கள் போன்றவை தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக வாக்குகளை வழங்கக்கூடிய ஒரு நிலையை, மக்கள் வழங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருப்பதை நாங்கள் மறுக்க முடியாது. ஆனாலும் கூட அது அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு ஜனாதிபதியாக ஆக்கும் அளவுக்கான வாக்குகளாக இருக்குமா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. சிலர் இவ்வாறு சொல்வார்கள், இந்திய அரசியலை ஒப்பிட்டு காட்டி அங்கு நாம் தமிழர் கட்சியின் தலைவர் அல்லது ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய பேசும்போது அவருடைய அவருக்கு வரும் கூட்டமும் அவரை சமூக ஊடகங்களில் பின்தொடர்பவர்களும் மிக அதிகமானோராக இருந்தாலும் கூட அவர் இதுவரையில் இந்தியாவில் நடந்த எந்த ஒரு தேர்தலிலும் அல்லது தமிழ்நாட்டில் நடைபெற்ற எந்த ஒரு தேர்தலிலும் அவர் ஒரு உறுப்பினரை கூட பெற்றெடுக்கவில்லை. ஆக நாங்கள் அந்த அந்த கிரௌடை வச்சு அந்த கூட்டங்களை, அதாவது ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு திரள்கின்ற கூட்டத்தை வைத்து அது அவ்வளவும் அவருக்கான வாக்காக மாறும் என்கின்ற நம்பிக்கை அவ்வளவாக சரி வராது, அது அப்படி நடைமுறை சாத்தியமாகாது என்கின்ற பேச்சும் மக்களிடையே இருக்கிறது. அதே போன்று தேசிய மக்கள் சக்தியினர் ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்து அதனூடாகவே தாங்கள் எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் ஆட்சி நடத்தப் போவதாக கூறுகின்றார்கள். ஆனால் இலங்கை மக்கள் அல்லது இலங்கை வாக்காளர்களில் கணிசமானோர் அவ்வாறு அரசியல் ரீதியாக முதிர்ச்சி அடைந்த அரசியலை அறிவு ரீதியாக அணுகுவதற்கான முதிர்ச்சி இலங்கை மக்களில் கணிசமானோருக்கு அல்லது பெருவாரியானோருக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி மிக முக்கியமானது. இலங்கையில் அரசியலை அநேகமாக உணர்வுபூர்வமாகவே அணுகுகின்றார்கள். அரசியலை உணர்வுபூர்வமாக அணுகாமல் விட்டிருந்தால் கடந்த முறை கோட்டபாய ராஜபக்ஷ 69 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்க முடியாது. அதே போன்று அரசியலை இன்னும் ஒரு தரப்பார், நான் ஏற்கனவே கூறியது போன்று, அதை கவர்ச்சியாக அரசியலை கவர்ச்சியாக காட்டுவதனூடாக அதை அணுகத் தொடங்குகின்றார்கள். அரசியலை அறிவு ரீதியாக அணுகுகின்ற போக்கு, அந்த முதிர்ச்சி இலங்கை மக்களில் கணிசமானோருக்கு அல்லது பெருவாரியானோருக்கு இருக்கிறதா என்கின்ற கேள்வி கேட்டால் அதற்கு விடை ஆம் என்று வர மாட்டாது என்பதே பரவலானோரின் அல்லது அரசியல் பற்றிய புரிதல் உள்ளவர்களின் கருத்தாக உள்ளது. நாங்கள் இப்போதும் இலங்கையில் காசை பெற்றுவிட்டு அல்லது ஒரு பொருளை பெற்றுவிட்டு அல்லது இன்னும் அதை நாங்கள் வெளிப்படையாக சொன்னால் கடந்த காலங்களில் காசு, அரிசி பொதிகள், அதே போன்று இவ்வாறான பொதிகளை வழங்கி அதற்கு ஈடாக அவர்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்ட பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் கண்டிருக்கின்றோம். எனவே அரசியல் சித்தாந்தத்தின் பின்னால் சென்று அதனை விளங்கிக் கொண்டு வாக்களிக்கக்கூடிய அறிவு ரீதியான முதிர்ச்சி பெற்ற ஒரு வாக்காளர் சமூகம் இலங்கையில் இல்லை என்பதால் ஜேவிபியினர் வெற்றி பெற முடியாது என்றும் ஒரு தரப்பார் கூறுவார்கள். ஆகவே இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற அனுர குமார திசாநாயக்க கடந்த தேர்தலில் போட்டியிட்ட போது பெற்றுக்கொண்ட வாக்குகளை விடவும் எதிர்பாராத ஒரு பெரிய தொகையை பெற்றுக்கொள்வார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் கூட அது அவரை ஜனாதிபதியாக ஆக்குமா என்பதை நாங்கள் 21ஆம் தேதியே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.